Hi hello friends, welcome to Ramya's Boutique. இன்றைக்கி நம்மளோட பொட்டிக்கில் ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பிரைடல் காஞ்சிபுரம் சில்க் சாரீஸ் கொண்டு வந்திருக்கேன். இந்த சாரீஸ் எல்லாமே புத்தம் புது நியூ அரைவல், ரொம்ப அழகான ஒரு காஞ்சி ஸ்டைல் சில்க் சாரிலே உங்களுக்கு இன்ஸ்பயர் பண்ணி இந்த கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். சாரியோட கலர்ஸ் பார்க்கும்போதே டெஃபினட்டாக எல்லாருக்கும் பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான கலர் காம்பினேஷனில் இந்த டைம் கொண்டு வந்திருக்கோம். ஃபேபுலஸான ஒரு லுக்கில் அழகு கலர் காம்போவில் ரிச்சான ஒரு பட்டு சாரி வாங்கணும், அதுவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட பொட்டிக்கை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Because ஏகப்பட்ட கலெக்ஷன் இந்த மாதிரி நம்ம கொண்டு வந்துட்டே தான் இருப்போம். கேட்லாகோட ஃபஸ்ட்டு கலர் ரொம்ப அழகான ஒரு சீ க்ரீனும் ஒரு சீ ப்ளூவும் மிக்ஸான ஒரு டோனில் சாரியோட பாடி ஃபுல்லாக வந்துடும். அண்ட் சாரியோட பார்டர் பார்த்தீங்க அப்படின்னா அழகான ஒரு பர்பிள் கலர். அந்த பர்பிள் கலரோட சரியுமே உங்களுக்கு சாரி ஃபுல்லாக உங்களுக்கு ஒரு டுவல் ஷேட் பேட்டர்னில் கொடுத்துருப்பாங்க. அண்ட் சாரியோட பல்லு அண்ட் ப்ளவுஸும் ரொம்ப ஹெவியான ஒரு ப்ரொக்கேட் டைப்பில் வந்துடும். எக்ஸ்ட்ரானரி லெவலில் இருக்கக்கூடிய ஒரு அமேசிங்கான சாரி. இந்த சாரி பார்த்தீங்கன்னா காஞ்சி ஸ்டைல் பார்டர் மாதிரியே உங்களுக்கு 14 இன்ச்சில் உங்களுக்கு அழகான ஒரு பார்டர், கீழே இருக்க பார்டர் வந்துடும். அண்ட் மேலே இருக்க பார்டர் குட்டி சைஸ் பார்டர். இதுதான் சாரியோட பல்லு அண்ட் ப்ளவுஸ்.
எவ்வளோ கிராண்ட் அண்ட் ரிச் லுக்கில் இருக்குது பாருங்கள். இந்த சாரீ ரொம்ப அழகான ஒரு பீச் பிங்க் வித் அழகான ஒரு க்ரீன் கலர் டோன். அண்ட் முக்கியமாக இந்த பட்டு சாரியில் எந்த ஒரு உருவமும் கிடையாது. ஸோ யார் வேணாலும் வாங்கிக்கலாம்.
இந்த காஞ்சிபுரம் சில்க் சாரீஸ் வாங்குறதுக்கே நம்மளோட பொட்டிக்குன்னு நிறைய கஸ்டமர்ஸ் இருக்காங்க. எப்போ எந்த கலெக்ஷன் போட்டாலும் டக்கு டக்குன்னு அவங்க புக் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்ட்ரானரி லெவலாக இருக்கும் சாரி. சாரியோட மெட்டீரியல் எல்லாமே டபுள் வார்ப் சாரி. இப்போ வீடியோவில் எந்த அளவுக்கு நீங்கள் ஷைனிங்காக பார்க்குறீங்களோ நேரில் இதை விட ரொம்ப அழகாக இருக்கும். ட்ரஸ்ட் மீ, ஒரு சாரி நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா டெஃபினட்டாக கண்டினியூஸாக வாங்கிட்டே இருப்பீங்க.
சாரி ரொம்ப ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். Easy to pleat, easy to carry. ரொம்ப அழகான ஒரு கான்ட்ராஸ்டான காஞ்சிபுரம் பிரைடல் சில்க் சாரி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். உருவம் எதுவுமே கிடையாது. ஸோ யார் வேணாலும் நிறைய பேர் வாங்கிக்கலாம். அழகான இந்த பியூட்டிஃபுல் சில்க் சாரியோட price just 1399, free shipping all over India. So யூஸ்வலாக நம்ம போடுற கலெக்ஷனை விட இது இன்னும் ரிச் அண்ட் க்ளோவாக இருக்கும். அண்ட் சாரியோட பார்டரும் உங்களுக்கு காஞ்சி ஸ்டைல் பார்டர் மாதிரியே 14 இன்ச் பார்டர் கொடுத்துருப்பாங்க. நம்மளோட பட்டு சாரி ஒரிஜினல் காஞ்சி பட்டுலாம் பார்த்தீங்கன்னா நிறைய காசு கொடுத்து வாங்கும்போது பார்டர் சைஸ் வந்து பெருசாகிட்டே போகும். ஸோ அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் தான் இந்த சாரீஸும் கொண்டு வந்திருக்கும். சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். இந்த கலர் பாருங்கள், லாவெண்டர் வித் மெரூன் கலர் டோனில் செம்ம ப்ரிட்டியாக இருக்குது. எல்லாமே சூப்பர் யூனிக்கான கலர் காம்பினேஷன். சாரியை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ஒரு சாரியாக வாங்கினீங்க அப்படின்னா 1399 ஃப்ரீ ஷிப்பிங். இதுவே நீங்கள் காம்போவில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஈச் 1350 ஃப்ரீ ஷிப்பிங். இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட உங்களால் மார்க்கெட்டில் எங்கேயுமே வாங்க முடியாது. டெஃபினட்டாக சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன்.
Because இந்த சாரீஸ்லாம் மார்க்கெட்டில் 1499 plus shipping, 1899 plus shipping, சில பேர் 2000 கூட வரைக்கும் செல் பண்ணுறாங்க. Because அந்த அளவுக்கு ஒரு ரிச் லுக்கில் இருக்கும். சூப்பர் ஸ்டன்னிங்கான சாரீஸ் மிஸ் பண்ணிடாதீங்க. Just 1399 free shipping மட்டுமே.
கலர்ஸ் உங்களுக்கு
கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கணுன்றதுனால நான் பிக்ஸாவும் அட்டாச் பண்ணியிருக்கேன். நீங்கள் இந்த பிக்ஸை பார்த்துட்டும் ரெஃபர் பண்ணி புக் பண்ணிக்கலாம். பியூட்டிஃபுல்லான மாடல் பிக்கும் உங்களுக்கு வீடியோவில் ஸ்டார்டிங்லேயே அட்டாச் பண்ணியிருக்கேன். ட்ரேப் பண்ணால் நீங்களும் அதே லுக்கில் ரொம்ப கிராண்டாக ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி பாயிண்டில்
அழகான பட்டு சாரீ கட்டியிருக்க ஃபீல் இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. ஜஸ்ட் 1399 மட்டுமே. Keep supporting. Thank you.